மண்டைக்காடு அருகே தீ விபத்தில் காயமடைந்த மூதாட்டி பலி. kanyakumari மாவட்டம் மண்டைக்காடு அருகே உள்ள சேரமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் சவரிமுத்து. இவரது மனைவி மரிய சம்மனசு, வயது 90. இவர்களது மகள் புஷ்பாவிற்கு திருமணமாகி சென்னையில் வசித்து வருகிறார். சவரிமுத்து கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன் இறந்துவிட்டார். இதனால் மரிய சம்மனசு தனியாக வீட்டில் வசித்து வந்தார். இந்த நிலையில் சம்பவத்தன்று வீட்டிற்கு வெளியே உள்ள விறகு அடுப்பில் மரிய சம்மனசு காப்பி போட்டுக் கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக அவரது சேலையில் தீப்பற்றி எரிய தொடங்கியது. இதில் அவர் உடலில் வலி தாங்க முடியாமல் அலறினார். அவரது அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் அங்கு ஓடி வந்தனர். அவர்கள் உடனே மரிய சும்மனசுவை மீட்டு சிகிச்சைக்காக நாகர்கோவிலில் ஒரு தனியார் மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி மரிய சம்மனசு நேற்று முன்தினம் பரிதாபமாக இறந்தார். இதுகுறித்து மரிய சம்மனசுவின் மகள் புஷ்பா மண்டைக்காடு போலீசில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.